நண்பர்களே, இந்த பதிவு விற்பனை பதிவு. இதில் வரக்கூடிய அனைத்து கொடியாடுகளும் விற்பனைக்கு. ஆடுகள்லாம் பாருங்கள், அனைத்தும் மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட ஆடுகள். கொடியாடுனாவே பொதுவாக வேலியில் கால் போட்டு தான் மேயும், கிளைகளை தான் மேயும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பீங்க. ஆடுகள்லாம் பாருங்கள், நல்ல புல் தரையில் மேயக்கூடிய ஆடுகள். ஆடுகள் அனைத்தும் நல்ல பால் வர்க்கம் உடைய ஆடுகள். நல்ல நீட்டு போக்கான நெட்டு போக்கான வால் தொகையுடைய ஆடுகளாக இருக்குது. இந்த குட்டியெல்லாம் பாருங்கள், 7 மாதம் 8 மாதம் உடைய குட்டியாக தான் இருக்கும். கெடா குட்டிலாம் நல்ல கலரில் இருக்குது. இந்த ஆடுகள்லாம் சினை ஆடுகளாக இருக்குது. என்னென்ன ஆடுகள் விற்பனைக்கு இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, 2 பல், 4 பல், 6 பல் தரத்தில் 2 2 குட்டியுடன் உடைய ஆடுகள் 10 ஆடுகளும், இந்த மாதிரி நிறை சினை உடைய ஆடுகள் 30 எண்ணிக்கையிலையும், பல்படாத கிடா குட்டிகள் ஒரு 8 மாதம் முதல் 10 மாதம் உடைய கிடா குட்டிகள் 4 குட்டிகள் விற்பனைக்கு இருக்குது. மற்றும் 4 பல் தரத்தில் ஒரு பெரிய கிடா ஒன்று விற்பனைக்கு இருக்குது. கிடாவை நீங்களே பார்க்கலாம் எப்படி ஸ்பீடாக இருக்குது அப்படின்னு. 30-40 ஆடுக்கு இந்த ஒரு கிடா போதுமானது. கிடாவை பாருங்கள், நல்லா நீட்டு போக்கா நெட்டு போக்கா நல்லா மண்டை கணத்தோட இருக்குது. இந்த ஆடுகள்னால் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தோன்னா, தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி அருகே கரிசலுகுளம் என்கின்ற இடத்துல இருக்குது. பாண்டியன் என்கின்றவங்களை தொடர்பு கொள்ளுங்க. அவங்களோட அலைபேசி எண் 99 44 82 32 70 என்கின்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். தமிழ்நாடு முழுக்க டெலிவரி செய்கிறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ஆட்டுக்கு 250 ரூபா விகிதம் டெலிவரி செய்கிறாங்க. 2 ஆடு 3 ஆடுகள் நீங்கள் வாங்கணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் பொறுமை காக்கணும். அந்த ஏரியாவுக்கு வரும்போது சேர்த்து டெலிவரி செய்வாங்க.
இந்த குறால்லாம் பாருங்கள் எப்படி இருக்குன்னு, நல்லா நீட்டு போக்காக செனக்குறாலாக இருக்குது.